சுவாமியே சரணமையப்பா, சுவாமியே சரணமையப்பா. அன்புள்ளம் கொண்ட ஆன்மீக நேயர்களுக்கு அன்பு வணக்கம். வருகின்ற இருபத்தி எட்டு பன்னெண்டு இருபத்தைந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று ஓம் ஸ்ரீ அஷ்டதிக் நண்பர்கள் குழுவினரால் பதிமூணாம் ஆண்டு ஐயன் ஐயப்பனின் அஷ்டோத்திர மலர் பூஜை நடைபெற இருக்கின்றது. நடைபெறும் இடம் காமராஜர் பெருந்தலைவர் காமராஜர் நூற்றாண்டு மாளிகையில் பழனியாண்டவர் கோயில் தெருவில் நடைபெற உள்ளது. காலை நான்கு மணி அளவில் மகா கணபதி ஹோமமும், பதினெட்டரை மணி அளவில் ஸ்ரீ தர்மசாஸ்தாவின் சமபந்தி போஜனமும், மாலை ஆறு மணி அளவில் சின்மயவனின் ஜோதி ஆராதனையும், ஒன்பது மணி அளவில் ரூப மகா ஆராதனையும், ஆறு மணி அளவில் இன்னிசை கச்சேரியும், இரவு பத்து மணி அளவில் அன்னப்பிரசாதம் பிரசாதம் வழங்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைவரும் கலந்து கொண்டு ஐயப்பனின் அருளை பெற்றுச் செல்லுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். இந்த நிகழ்வினை நீங்கள் விரும்பும் ஆன்மீக வெளிச்சம் என்னும் அலை ஒளியில் நேரடியாகவும் லைவாகவும் காணலாம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம்.